ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். துலாம் ராசினருக்கு சுக்கிர பெயர்ச்சி டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை. இந்த முறை டிசம்பர் மாதம் இரு முறை பெயர்ச்சியாகிறது. டிசம்பர் 2ஆம் தேதி துலாம் ராசினருக்கு அஷ்டமத்தில் குரு வக்கிரம் சாதகமாக இருக்கிறார். அடுத்து 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமாய் இருக்கிறார். விரய ராசியில் கேது. சிறு சிறு உடல் உபாதைகள் உண்டாகும். பொருட்கள் களவு போகலாம், கவனம் தேவை. அடிக்கடி கோவில்களுக்கு சென்று வருவீர், திருப்பணிகளுக்காக செலவு செய்வீர்கள். அடுத்து இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறார். ஒருத்தரை பார்க்கும்போது பிறர் மனதில் உள்ளதை எடை போடும் சக்தி உங்களுக்கு உண்டாகும். மூன்றாம் இடமாகிய முயற்சி ஸ்தானத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு சுக்கிரன் செல்கிறார். ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் ராகு சாதகமாக இருக்கிறார். துலாம் ராசிக்கு நல்ல நேரம். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரும். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் நிதி ரீதியாக லாபம் அடைவார்கள். துலாம் ராசினருக்கு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்துக்கு சுக்கிரன் செல்கிறார். ராசிநாதன் சுக்கிரன் மிகவும் பிரபலமடைய வாய்ப்புள்ளது. காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த காலத்தில் கலை பொழுதுபோக்கான அம்சங்களில் துறையில் உள்ளவர்களுக்கு நேரம் சாதகமானதாக இருக்கும். வேலையில் பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். உங்களின் திறமையை நிரூபிப்பீர்கள். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு வந்து நீங்களாம். வேலையை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். திட்டமிட்டு எதையும் செயல்படுங்கள். உங்களின் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவர். நன்றாக படிப்பர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பார்கள். சிறப்பான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பயணம் நல்ல அர்த்தமுள்ள பயணமாக அமையும். பயணத்தினால் நன்மைகள் அதிகரிக்கும். வீட்டில் அமைதி நிலவும். துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையலாம். ஆகவே சுக்கிரனை நன்றாக வழிபடுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.